Welcome to Tamil kaaviyam.
Varman தனது சக்திகளால் தனது பெரிய வௌவால் மிருகத்தை வரவழைத்தார். அவர்கள் இருவரும் அதன் மீது ஏறி எல்லையில் உள்ள நகரத்தை நோக்கி பயணித்தனர். நிலபூத சக்தி முழுமையாக அபிமன்யு கட்டுப்பாட்டுக்குள் வந்த தருணம் முதல் போர்க்களமே அவனுக்குள் அடங்கியது போல் மாறியது. வனவேடர்களை கொன்று குவித்தான். அந்த காட்சியை பார்த்த உதயநாதன் போர்க்களத்தை கூட திரும்பி பார்க்காமல் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடினான். அதன் பிறகு கலியரக்கன் அபிமன்யுவின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பதக்கத்தில் பதிக்கப்பட்டிருந்த கல்லில் ஐக்கியமானது. இதைக் கண்ட அபிமன்யு திகைத்து நின்றான். அதை பற்றி யோசித்தபடி சூரியவர்மனின் வௌவால் பறவையின் முதுகில் அமர்ந்தபடி அபிமன்யு பயணம் செய்து கொண்டிருந்தான். இந்திரபுரி சாம்ராஜ்யத்தின் எல்லை நகரத்தை நோக்கி அபிமன்யு சென்று கொண்டிருந்தான். அவன் பறந்து சென்றபோது அவனது பாட்டியின் நினைவுகள் அவன் மனதில் தோன்றின. அவன் பாட்டி இந்த பதக்கத்தை எக்காரணத்தைக் கொண்டும் கலட்டக்கூடாது என்று அவனை வற்புறுத்திய காட்சியெல்லாம் அவன் கண் முன்னால் வந்து போனது. நீங்கள் ஏன் எப்போதும் இந்த பதக்கத்தை அணிந்திருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டேன் பாட்டி. இது ஒரு சாதாரண கல் என்று நினைத்தேன். ஆனால் இது உண்மையில் ஒரு அற்புதமான தெய்வீக கல் என்பதை நான் கண்டுபிடிக்க தவறிவிட்டேன் என்று கூறும்போது அவனது கண்களில் கண்ணீர் திரண்டு நின்றது. அவன் கோபத்தில் தன் முஷ்டிகளை இறுக்கப் பிடித்துக் கொண்டு தனக்குத்தானே ஒரு சபதம் எடுத்தான். பாட்டி, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வருவேன். உங்களை விரைவில் மீட்டெடுத்து என்னோடு அழைத்து செல்வேன். உங்களை தாக்கியவர்கள், உங்களை துன்புறுத்தியவர்கள் என ஒருத்தரையும் விடமாட்டேன். அபிமன்யு ரகுநந்தன் ஆகிய நான் இன்று சபதம் செய்கிறேன். நமது ரகுநந்த பேரரசின் இழந்த பெருமையை மீட்டெடுத்து என் தந்தையை தாக்கிய எதிரிகளை நான் பழிக்கு பழி வாங்குவேன். நாம் மீண்டும் சந்தோஷமாக வாழ்வோம். அந்த சபதம் அவன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அப்போது சூரியவர்மன், அபிமன்யு, நாம் பவளவாசலை அடையப் போகிறோம் என கூறும்போதுதான் அபிமன்யு நிஜ உலகத்திற்கு வந்தான். அவன் யோசனைகளை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு சுற்றி முற்றி பார்த்தான். அபிமன்யுவும் சூரியவர்மனும் இந்திரபுரி பேரரசின் கிழக்கு எல்லையில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரமான பவளவாசலை வந்தடைந்தனர். பவளவாசல் ஒரு எல்லை நகரம் என்றாலும் அங்கே ஆயுதங்களின் சத்தமும் வணிகர்களின் கூச்சலும் ஒன்றாக கலந்திருந்தது. வெளியில் அமைதி தெரிந்தாலும் அந்த நகரம் எப்போதும் ஒரு புயலுக்கு தயாராக இருக்கும் போர் நகரம் போல இருந்தது. சூரியவர்மனும் ருத்ரனாக வேடமிட்டிருந்த அபிமன்யுவும் நகரத்தின் நடுவில் காலடி எடுத்து வைத்ததும் மக்கள் அனைவரும் அவர்களை உற்று பார்க்கத் தொடங்கினர். அனைவரின் பார்வையும் தன் மீது இருப்பதை உணர்ந்த அபிமன்யு அவன் மெதுவாக சூரியவர்மனிடம், வேட்டையரே, இந்த மக்கள் ஏன் என்னை இப்படி பார்க்கிறார்கள் என்று கேட்டான். அபிமன்யுவின் முகத்தில் இருந்த கலக்கத்தைக் கண்ட சூரியவர்மன் புன்னகைத்து அவனை மேலும் கீழும் பார்த்து, உனக்கு கொஞ்சம் கூட உன் ஆடைகள் பற்றி கவலை இல்லை. உடுத்தியிருப்பது பாதி உடை, அதுவும் சண்டையில் கிழிந்த மோசமான நிலையில் இருக்கிறது. எப்படியிருந்தால் எல்லோர் கண்ணும் உன் மீதுதான் இருக்கும். சரி, முதலில் உனக்கு புதிய ஆடைகள் வாங்க வேண்டும், மீதியை பின்னர் யோசிக்கலாம் என்று கூறினார். பின்னர் இருவரும் ஒரு கடையை நோக்கி சென்றனர். அது போர் வீரர்களுக்காக பிரத்யேகமான ஆடைகளை விற்கும் தனி சிறப்பு வாய்ந்த கடை. அபிமன்யு துணிக்கடையை நோக்கி சென்றபோது சூரியவர்மன் அவனை எச்சரித்தார். அபிமன்யு, ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். சாதாரண மனிதர்களுக்கு முன்னால் உன் சக்திகளை வெளிப்படையாக காட்டி சிக்கலை விலைக்கு வாங்காதே. இந்த ருத்ரா என்ற புதிய அடையாளம் உனக்கு கிடைத்திருக்கும் அரிய வாய்ப்பு. நீ எதிர்காலத்தில் சக்தி வாய்ந்தவனாக மாற வேண்டும் என்றால் இப்போது அடக்கி வாசிக்க வேண்டும். எந்த சிக்கலையும் ஏற்படுத்தாமல் அமைதியாக பொருட்களை வாங்கிக் கொண்டு இரு. நான் ஒரு வேலையை முடித்துவிட்டு வருகிறேன் என்றார். பின்னர் அவர் சுகானாவின் இருப்பிடத்தை பற்றிய தகவல்களை சேகரிக்க அங்கிருந்து நகர்ந்து சென்றார். இதற்கிடையில் அபிமன்யு ஒரு ஆடைக்கடையை நோக்கி நடந்தான். அந்த கடையின் வாசலில் சந்திரபுரி சாம்ராஜ்யத்தின் பிரத்யேகமான ஆடையகம் என்று பலகை ஒன்று இருந்தது. அந்த பெயரை படித்த அபிமன்யு உள்ளே செல்ல முயன்றான். ஆனால் அவன் நுழைவதற்குள் ஒரு கை நீண்டு அவனை தடுத்தது. ஏய், அங்கேயே நில், நீ எங்கே போகிறாய்? அந்த கடை மிகவும் விலை உயர்ந்தது. இது சாதாரண மனிதர்களுக்கானது அல்ல என்று வாசலில் நின்ற காவலாளி ஒருவன் கோபமாக உருமினான். அவனது கோபத்திற்கு காரணம் அபிமன்யுவின் தோற்றம். உண்மையில் வத்சலா கொடுத்த பழைய வேஷ்டி மட்டுமே அபிமன்யு அணிந்திருந்த ஒரே ஆடை. அந்த முரட்டுத்தனமான நடத்தையால் அபிமன்யுவுக்குள் கோபம் பொங்கி எழுந்தாலும் அவன் தன்னை அடக்கிக் கொண்டு அமைதியாக, இங்கே நல்ல ஆடைகள் இருக்கின்றனவா? என்னிடம் பணத்திற்கு எந்த குறையும் இல்லை என்று அமைதியாக கேட்டான். அபிமன்யு இப்படி சொன்னதும் பக்கத்தில் இருந்த இன்னொரு வாயிற்காவலன் சிரித்தான். அவன் ஏளனத்துடன், ஓ அப்படியா? எவ்வளவு விலை என்றாலும் வாங்கி விடுவாயா? இங்கே மலிவான ஆடைகள் கூட நான்காயிரத்திற்கு மேலே இருக்கும். இப்போது கூறு, அதை வாங்க உன்னிடம் பணம் இருக்கிறதா என்று அவன் அபிமன்யுவை கேலி செய்தான். அபிமன்யு அமைதியாக இருக்க முயன்றாலும் அந்த இரண்டு வீரர்களும் அவனை மீண்டும் மீண்டும் வம்பிழுத்தனர். ஒரு கணம் அபிமன்யுவின் உடலில் சக்தி எழுந்து வர முயன்றது. ஆனால் அவன் மூச்சை இழுத்து அதை அடக்கிக் கொண்டான். இது போர்க்களம் அல்ல என்று தனக்குள் கூறிக்கொண்டான். அந்த இடம் மெதுவாக பரபரப்பாக மாறத் தொடங்கியது. சிலர் நின்று பார்த்தார்கள், சிலர் சத்தமாக பேச ஆரம்பித்தார்கள். என்ன நடக்கிறது என்று புரியாமல் மேலும் பலர் அந்த கடை முன் கூடி வந்தனர். அந்த கூச்சலும் வாக்குவாதமும் கடையின் உள்ளே வரை எதிரொலித்தது.
அபிமன்யுவின் கோபத்தில் அவர்கள் இருவரையும் தாக்கவிருந்த நேரத்தில் கடையின் திரை ஒன்று விலகியது. ஒரு இளம்பெண் வெளியே வந்தார். வெள்ளை நிற ஆடை அணிந்து நீல நிற கண்கள், இளஞ்சிவப்பு உதடுகள், இடுப்பு வரை நீண்ட கூந்தலுடன் பிரமிக்க வைக்கும் அழகோடு இருந்த அந்த பெண்ணைக் கண்டதும் அங்கிருந்த கூட்டம் அமைதியானது. தன் காவலாளர்களை பார்த்து முறைத்த அவள், இங்கு என்ன நடக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? உங்கள் சத்தம் உள்ளே வரை கேட்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு இடையூறு செய்கிறோம் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட உங்களுக்கு வரவில்லையா? இதில் உங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கவில்லை என்று புகார் கடிதம் வேறு என்று திட்ட ஆரம்பித்தாள். அவளுடைய நீல கண்கள் பிரகாசித்தன. அவளிடம் இருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் வெளிப்பட்டது. இதை பார்த்த அபிமன்யு வேகமாக, மன்னிக்க வேண்டும், இது என்னால் துவங்கியது என்று கூறும்போது அந்த இளம்பெண்ணின் பார்வை அவன் மீது விழுந்தது. அவள் திரும்பி அபிமன்யுவை பார்த்தாள். எதை பற்றியும் யோசிக்காமல் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். என் பெயர் சசிரேகா சிவமாதவர். நீங்கள் என்னை சசிரேகா என்றே அழைக்கலாம் என்று புன்னகைத்தாள். அவள் முகத்தில் இருந்த கோபம் மறைந்தது. அபிமன்யு முன்னால் வந்து, எனக்கு ஒரு புது ஆடை தேவை, அதுவும் போரின் போது எளிதில் கிழியாத ஒரு நல்ல உடை என்று கேட்டாள். சசிரேகா முதலில் சிரித்தாள். பின்னால் அபிமன்யுவை மேலிருந்து கீழ் வர பார்த்தாள். அவனது உடல்வாகு மற்றும் தசைகளையும் பார்த்தாலே அவன் ஒரு போர் வீரன் என்று எளிதாக கூற முடிந்தது. சசிரேகா ஒரு ஆறாம் நிலை வீரர். இருந்தாலும் அவளால் அபிமன்யுவின் தரத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது அவனை ஆச்சரியப்படுத்தியது. அவள் நேரடியாக பேசினாள். நான் முன்னரே அனைத்தையும் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். எங்கள் கடையில் உள்ள உடைகள் இந்த பகுதி முழுவதும் பிரசித்தி பெற்றவை. அதே நேரத்தில் அவை அனைத்தும் விலை உயர்ந்தவை. மேலும் நீங்கள் எங்கள் கடைக்குள் நுழைந்தால் ஏதாவது ஒன்றை வாங்கியே ஆக வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். என்ன தயாரா என்று கேட்டாள். அவள் அவனை தெளிவாக எச்சரித்தாள். அபிமன்யுவுக்கு ஆடம்பரத்தின் மீது விருப்பம் இல்லை. ஆனால் அவனுக்கு உடைகள் தேவைப்பட்டன. அதனால் அவன் தலையசைத்து உள்ளே சென்றான். கடை வெளியே இருந்து பார்க்க சிறியதாக தெரிந்தாலும் உள்ளே நுழைந்த நொடியில் அதன் விசாலம் அபிமன்யுவை ஆச்சரியப்படுத்தியது. உயரமான சுவர்கள், அமைதியான சூழல் அந்த இடத்தை சாதாரண துணிக்கடை போல இல்லை என உணர வைத்தது. அபிமன்யு ஒரு அடி உள்ளே வைத்ததும் ஏதோ ஒரு கனமான சக்தி காற்றையே அழுத்துவது போல அவனை சுற்றி பரவியது. அடுத்த கணமே அவனது பார்வை மண்டபத்தின் நடுவே அமர்ந்திருந்த ஒரு முதியவரின் மீது நிலைத்தது. கண்களை மூடியபடி ஆழ்ந்த தியான நிலையில் அமர்ந்திருந்த அவர் உயிரோடு இருந்தும் அசையாத சிலை போல அமர்ந்திருந்தார். ஆனால் அபிமன்யு அவரை பார்த்த அடுத்த கணமே அந்த முதியவர் சட்டென கண்களை திறந்தார்.
மிரட்டும் குரலில், சிறுவனே, யார் நீ? உன் உண்மையான அடையாளத்தையும் இங்கு வந்த நோக்கத்தையும் வெளிப்படுத்திவிடு. இல்லையென்றால் உன் முடிவு மோசமாக இருக்கும் என்று கர்ஜித்தார். அந்த முதியவரிடமிருந்து அளவுக்கு அதிகமான சக்தி வெளியேறியது. அது அந்த மண்டபம் முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த சக்தியின் அழுத்தத்தில் கடையின் திரைகள் கூட மெல்ல அசைந்தன. அந்த இடத்தில் இருந்த அனைவரும் மூச்சுவிட மறந்து நிற்கும் அளவுக்கு சூழ்நிலை மிக கனமாக மாறியது. அவர் சக்தி அளவை பார்க்கும்போது அவர் ஒரு சாதாரண வீரர் அல்ல என்பதை அபிமன்யுவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் வலிமையின் அளவை அவனால் கூட கணிக்க முடியவில்லை. அதனால் அவன் சண்டையை வளர்க்காமல் அமைதியாக புன்னகைத்தபடி, ஐயா, நான் இங்கு உடைகள் வாங்க மட்டுமே வந்துள்ளேன். எனக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என்றான். பதிலுக்கு பதில் முறைத்துக் கொண்டு நின்றால் அது தன் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்ற உண்மையை அபிமன்யு புரிந்து கொண்டான். அப்போது ஒரு பழக்கமான குரல் ஒலித்தது. சிறுவனே, கொஞ்சம் நேரம் தனியாக விட்டுவிட்டு சென்றால் பெரிய ஆபத்தை இழுத்துக்கொண்டு வந்து விடுகிறாய் என்று கூறியபடி சூரியவர்மன் அங்கு வந்தார். அவரை பார்த்ததும் உற்சாகம் கொண்ட அபிமன்யு, வேட்டையரே, நீங்களா என்று வியப்படைந்தார். அபிமன்யு மட்டுமல்ல, சூரியவர்மனைக் கண்ட அந்த முதியவரும் ஆச்சரியப்பட்டார். சூரியவர்மா, நீயா? இந்த சிறுவனை உனக்கு முன்னாலேயே தெரியுமா? இறுதியில் நீயும் ஒரு சீடனை ஏற்றுக்கொண்டாய் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை என்று வியப்புடன் கூறினார். அதற்கு சூரியவர்மன், இல்லை இல்லை, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். அவன் என் சீடன் அல்ல. அவன் எங்களுக்கு உதவினான். அது ஒரு நீண்ட கதை. அதை பற்றி பின்னர் பேசலாம். இப்போதைக்கு அவனுக்கு சில நல்ல ஆடைகளை கொடுங்கள். காசுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் செலுத்துகிறேன் என்றார். பின்னர் அவர் அபிமன்யுவை பார்த்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அமைதியாக சைகை காட்டினார். அந்த முதியவரிடமிருந்து வெளிப்படும் சக்தியைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அபிமன்யு சூரியவர்மனை பார்த்து, வேட்டையரே, இவர் கஜதீர வீரரா என்று கேட்டான். அபிமன்யு மெதுவாக பேசினாலும் அந்த முதியவருக்கு அந்த வார்த்தைகள் தெளிவாக கேட்டது. சிறுவனே, நான் ஒன்றும் சூரியவர்மனைப் போல கஜதீர நிலையிலேயே தேங்கி நிற்பவன் அல்ல. நான் பத்து சக்கரங்களும் விழித்தெழுந்த ஒரு மகா கஜதீரன். என்னை கோபப்படுத்த முயற்சிக்காதே, பார்த்து நடந்து கொள் என்று எச்சரித்தார். அவர் தனது சக்தியை குறைக்கவில்லை. அவர் தொடர்ந்து தனது சக்தியை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். சூரியவர்மன் அவரை பார்த்து உடனடியாக, சக்கரபாணி, ஏன் இவ்வளவு கோபம்? இந்த சிறுவன் நீங்கள் நினைப்பதைப் போல சாதாரணமானவன் அல்ல. இவன் வத்சலாவின் உயிரை காப்பாற்றினான். மேலும் வனவேடர் குலத்தை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட ஏழாம் நிலை வீரர்களை தனியாளாக கொன்றான். வனவேடர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தெரியும் தானே? உன் சிறப்பு உடைகளை எண்ணற்ற முறை கொள்ளையடித்தவர்களாயிற்றே அவர்கள் என்று ஏளனத்தோடு கேட்டார். அதைக் கேட்டு சக்கரபாணி முறைக்க ஆரம்பித்தார். சத்தமாக சிரித்தபடி சூரியவர்மன் தன் பேச்சைத் தொடர்ந்தார்.
<laughs> அப்போது நீ ஒரு ஆரம்ப நிலை கஜதீரனாக இருந்தாய், சரிதானே என்று கேட்டார். சக்கரபாணி கோபத்தோடு, ஆமா, அந்த நேரத்தில் நான் பலவீனமாக இருந்தேன். ஆனால் இப்போது நான் அவர்களை மீண்டும் சந்தித்தால் அவர்களுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டுவேன் என்று கத்தினார். சூரியவர்மன் புன்னகைத்தார். அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் இந்த சிறுவன் ஏழாம் நிலையில் இருக்கும் போதே அவர்களில் இருபதுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று இருக்கிறான். அதனால் பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது நீதான் என்றார். சூரியவர்மனின் முகத்தில் பெருமை மின்னியது. அதே சமயம் சக்கரபாணியின் முகத்தில் சங்கடம் படர்ந்தது. பின்னர் சக்கரபாணியின் கம்பீரமான குரல் அந்த மண்டபம் முழுவதும் முழங்கியது. சிறுவனே, நீ என்ன அவ்வளவு வலிமையானவனா? அப்படி நீ சூரியவர்மன் போற்றும் அளவிற்கு வலிமையானவன் என்றால் அதை என்னிடம் காட்டு. நீ என்னை வென்றால் உன் வாழ்க்கையும் உன் சக்தியும் இனி பழையபடி இருக்காது. அப்படி ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன் என்றார். சக்கரபாணிக்கு அபிமன்யு மீது ஏன் இவ்வளவு ஆர்வம்? அபிமன்யுவின் அடுத்த கட்ட பயணம் என்னவாக இருக்கும்?
நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.